In the state of Bengal, Hindu processionists crossing the mosque, the prayer is going by the Muslims, but they shouted Vande Mataram. Conflicts which happened in the Bengal and other areas including UP. The collection of, I requote again, the collection of the Bankim Chandra Chatterjee, including Anandamath, he wrote many books. These were collected in the name of Bipin Rajmala. Novel. Collection, huh? Yes, collection. Sir, about the collection, including Anandamath, Sarkar Tanika observed what is recitals available in this collection, including Anandamath. I quote, unless we throw, the conversation held, it is very sensitive. I quote, unless we throw these dirty bastards out, Hindus will be ruined. When shall we raise mosques down to the ground and erect Ram Madhav temple in their place?
இந்தியாவுடைய ஜீவ நாளத்தை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டு கொடுத்த மந்திரத்தை நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? உன்னை என்ன சாமியே சரணம் ஐயப்பா சொல்ல சொல்கிறோமா? வந்தே மாதரம் இந்த நாட்டின் குடிமகனாக நீ இருந்தால் சொல்லித்தாகணும். இந்த நாட்டின் உப்பை தின்று வளங்களை தின்று வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருக்கிற எந்த ஒரு குடிமகனும் வந்தே மாதரத்தை உச்சரித்து தான் ஆகணும். அதுக்கு என்ன மதம்? தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, அவங்களுடைய தாய்மொழி என்ன? அவங்களுடைய கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் எப்படி ஆரம்பத்தில் கற்பிச்சுட்டு வர்றாங்க? என்ன மொழியில் கற்பிக்கிறாங்க கேட்டியா? இவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்களா, கோவிலில் ரொம்ப நாளாக இருந்தால் கோவில் எல்லாம் அவனுக்கு சொந்தம், மசூதியில் வக்ஃப் போர்டாக இருந்தால் அவனை பிடிச்சி இங்கே கொடுத்துருவோம் நாங்கள். இதான் உங்க மதசார்பற்ற தன்மை. ஆ.ராசா நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மசூதியில் சர்ச்சைங்க இந்த நாட்டினுடைய அத்தனை மூலை முடுக்கிலும் வந்த வர ஒதிக்கும் முடியாதுன்னு சொல்லி சொல்லி நாட்டை விட்டு வெளியே போ.
இல்ல, வந்தே மாதரத்துல அந்த காளின்ற வார்த்தைகள்லாம் இடம்பெறுது. ஆனா இஸ்லாம்ல அந்த உருவ வழிபாடுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இல்ல.
இன்னைக்கு இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எதுவோ அதை அவங்க ஒத்திச்சாகணும். நீங்கள் காளியை ஒத்திரிக்க வேண்டாம். வந்தே மாதரம் வந்தே மாதரம் 4 தடவை கோஷம் போடு பார்ப்போம்.
போட மாட்டாங்கன்னு சொல்றேன்.
போட மாட்டாங்க சார். நான் சர்ச்சுக்கு போவேன் சார். அந்த ஜீசஸை பார்த்து என்னுடைய குலதெய்வம் மாகாளியே பராசக்தியே ஜீசஸின் உருவில் இருக்கிற நான் வழங்குறேன்னு நான் சொல்லுவேன். என்னால் வந்து மாஸ்க்லேயும் பண்ண முடியும். நீங்கள் வருவீங்களா? வாசப்படியில் கால் வைப்பீங்களா? வாசப்படியில் உங்களால் கால் வைக்க முடியுமா? யார் மத சார்பற்றவர்? இந்து மத சார்பற்ற. நான் மற்றவங்களாம் இந்து மத சார்பற்றவர்கள். ஆ.ராசா சொல்ல வேண்டாம், எந்த திமுகன்னு சொல்ல வேண்டாம். நீ மதம் மாறிய கிறிஸ்தவன். என்னுடைய நாட்டினுடைய ஏழை தலித்து மகனுடைய தலித்தினுடைய ரெப்ரசன்டேஷனை அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சு அவனுடைய பதவியில் நீ உட்காந்துருக்க.
ரோசமான சூடு சொரணனா இருந்தவனா நான் கிறிஸ்தவன் சொல்லி அந்த இதை ராஜினாமா பண்ணு. நீ என்னுடைய கிறிஸ்தவ என்னுடைய தலித் சகோதரனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீ பறிச்சுக்கிட்டு இருக்க நீ. அதே மாதிரி நிறையா பேர் இருக்கான்.
26 தேர்தலுக்கு பாஜக என்ன திட்டம் தீட்டியிருக்காங்கன்றத சுருக்கமாக சொல்லுங்க.
26 தேர்தல் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமையும். இதுக்கு எப்படி ஜாதகமாக ஜோசியமாக என்னெல்லாம் பண்ணிட்டு போகிறீங்க? இல்லை, இது சயின்ஸ். பாரதிய ஜனதா கட்சி
நேற்று பாராளுமன்றத்தில் அமித்ஷா பேசுகிறாரு, பீகாரை நாங்கள் வென்று முடிச்சிட்டோம், அடுத்து எங்கள் டார்கெட்டு தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் தாங்கிறாரு.
நடக்க போகுது. எங்களுக்கு தமிழ்நாடு வந்து அவங்க லாங்குவேஜில் சொல்லுவா ஜுஜுபி. ஏன்னா வாய் வீச்சு பண வீச்சு ரெண்டை வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. வாய் வீச்சு எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு, பண வீச்சு என்னுடைய தமிழ் மக்களுக்கு தெரியும் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு. என்னுடைய தமிழ் வாக்காளர்கள் ரொம்ப புத்திசாலி. நீ 3000 ரூபா கொடுத்து 5000 ரூபா கொடுத்து 10 உன்னால் 25 ரூபாய் வரலும் கொடுக்க முடியும் வீட்டுக்கு. எங்கால் சந்தோஷம் வாங்க. உங்கள் சின்ன என்ன சொல்லுங்கள், அந்த சின்னத்துக்கு பேர சொல்லி அதுக்கு நான் வந்து பப்ளிசிட்டி கொடுக்க விரும்பல. உங்களுக்கு தாங்க, எங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் தாங்க எங்கள் நாட்டை அப்படியே தங்க தாம்பாளத்தில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுவான். போனோன்னே தெரியாத அவனுன்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமாக இருப்பான். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கொள்ளையடித்த காசுனுடைய ஒரு பகுதி ஏழை மக்களுக்கு போவதற்கு இந்த தேர்தல் வாய்ப்பாக இருக்கிறதுனால அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நம்பிக்கிட்டே இருப்பீங்க. 200ம்பீங்க, 220ம்பீங்க, 230, 234 கம்மி, 244 கூட சொல்லுவீங்க நீங்கள். அதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம சயின்டிஃபிக் பொலிட்டிக்கல் அப்ரோச் பூத்துலேருந்து ஆரம்பித்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி எப்படி பீகார் அடித்து தூக்கணுமோ. 20 வருஷம் ஆகி போச்சு ஒரு சிஎம்.
ஆமாம்.
பெரிய வளர்ச்சி இல்லைங்கிற ஒரு பொய் பிரச்சாரம், வயசாகிடுச்சுங்கிற பிரச்சாரம், கூட்டணிலாம் சரியில்லை தோற்றுருவாங்கிற பிரச்சாரம், புதுசாக ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர்னு போய் அவர் ஒரு நம்ம கமலஹாசன் மாதிரி அவர் ஒருவங்க ஆள், இதையெல்லாம் முறியடித்தோம். இங்கே அதே மாதிரி எந்த ஹாசன்கள் வந்தாலும் என்ன வேஷம் போட்டாலும் நம்ம செய்ய போகிறோம். ஸ்ட்ராட்டஜியை சொல்ல மாட்டோம். அமித்ஷா வாயால் அது வரவே வராது. அதனால் அவரே சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே திமுக என்கின்ற அமைப்பே இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் வாயால் சொல்லவே மாட்டார்னு சொல்லியிருக்காரு. நடக்க போகிறது, நாம் பார்க்க போகிறோம்.